நூலில பேசுறாரு திமுக கண்டிப்பா ஆஹ் திமுக மத்திய எந்த திட்டம் கொண்டு இருந்தாலும் அதை திமுக தொடிச்சுதான் பாடுறாங்க அப்படின்னு நேரடியா இருக்க போல இல்ல அவங்க என்ன திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல இப்ப தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள் ஆஹ் நாங்க தொடர்ந்து எத்தனையோ திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள் ஆனா எதையுமே நிறைவேற்றி கொடுத்ததில்லை இல்லை சமீபத்துல வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இதுவரைக்கும் அஹ் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல இதுதான்

கட்சி வந்து பாஜக அதுல வந்து தேசிய பொடியை வந்து அவங்க போடுறத நான் பாத்தது இல்லை என்னங்க இல்லைங்க இப்ப பிரதமருடைய வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை எடுத்துக்கோங்க அவங்க வந்து அதுக்கு வந்து கிட்டத்தட்ட கால் தான் வந்து பணம் செய்யறாங்க முக்கால் அளவு பணத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுப்போம் ஏன்னா அவங்க குடிச்ச அந்த எழுபதாயிரம் ரூபாய் வச்சு நம்ம வந்து எந்த வீட்டையும் கட்ட முடியாது மீதி இருக்கக்கூடிய முக்கால் தொகையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும் பொழுது ஆனா அதை வந்து பிரதமர் மந்திரி வீடு வழங்கக்கூடிய திட்டம்னு பேர் வச்சு அதுல ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி தான் எனக்கு தெரிஞ்சு பல மாநிலத்தில வரக்கூடிய எம்பிஸ் வந்து நான் அந்த திட்டத்தை பார்வையிடும் பொழுது அவங்க வந்து ஏன் இதுக்கு வந்து முதல் மந்திரியின் திட்டம்னு பேர் வைக்கலன்னு எங்களையே கேக்குறாங்க அதனால யார் ஸ்பீக்கர் ஓடிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியுது ஒரு கட்சியை வந்து தமிழ்நாட்டுல இருக்காரு அந்த இடத்துல வந்து பாஜக இத சொன்னவங்க நிறைய பேர் நானும் பார்த்திருக்கேன் அவங்களும் காணாம போயிருக்காங்க ஆனா திமுக இருந்துட்டு தான் இருக்கு

பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த குழுவில் இருந்து தொடங்கி முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்காங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து பல முறை அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நானும் வந்து பாராளுமன்றத்தை எழுதியிருக்கிறோம் அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம் பிரதமர் கடிதம் எழுதியிருக்கிறேன் தொடர் அது மட்டும் இல்லாம நிலம் வந்து அந்த திட்டத்திற்கு நிலத்தை சீக்கிரமா வழங்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் தான் அதை துரிதப்படுத்தி அதற்கான இடத்தை வந்து இன்னைக்கு அந்த திட்டம் கொண்டு வருவதற்காக இடத்தை தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அது மட்டும் இல்லாம இப்பொழுது பட்ஜெட்ல வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு அதனால இத்தனை முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டம் வரவேண்டும் என்று செய்திருக்கிறது வேற எந்த இடத்துலயும் இந்த திட்டத்தை வந்து இவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து கொண்டு வர முடியாது ஏன்னா ஏன்னா அந்த ராக்கெட்டை வந்து லான்ச் பண்றதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து இந்த இடம் தான் சரியான சிறப்பான இடம் அப்படிங்கிறது

மேடையில கூட வந்து தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர் ஏபா வேலு அவர்கள் உறுப்பினராக சொல்லுவதற்கு பிரதமருக்கு மனம் இல்லை ஆனாலும் இது தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்துல இன்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்திட்டத்துல எங்களுக்கும் உரிமை இருக்கிறது எங்களுடைய தலைவர் தலைவர் அவர்கள்

அதனால பின்பற்ற தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற இதை சொல்றேன் நம்ம தொடர்ந்து பாஜ அப்படி சூழல் இருக்க எனக்கு தெரிந்து நிச்சயமாக இல்லை ஏன்னா தமிழக மக்கள் வந்து அஹ் பாஜக எதை வை மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறது அவங்கள மக்கள பெரும்பான்மை மக்களை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது புரிந்து கொண்டவர்கள் அரசியல் வேறு மதம் வேறு என்பதை தெளிவாக உணர்ந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அது மட்டும் இல்லாம பெரும்பான்மை மக்களோட கூட யார் நிற்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தான் என்பதை ஏன்னா அவங்களோட உரிமைகளுக்காக போராடக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உணர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டு நிறைவேற்றப்படும் போது ஆஹ் அந்த மாதிரியான இல்லங்க வந்து இது அரங் அயோத்தி வந்து கோயில் கட்டுறதை பத்தி யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இது வந்து அரசாங்கத்துடைய சாதனையாக எப்படி நீங்க சொல்ல முடியும் அது வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து அந்த கோயிலை கட்டுறாங்க அத வந்து நீங்க அரசு சாதனையை போல மாத்துவது அது மட்டும் இல்லாமல் வெளிநடப்பு அப்படிங்கறது வந்து கோயிலுக்கு எதிரானது இல்லை இவங்க பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அத வந்து எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்ப்பை தெரிவித்து தவிர ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதுக்கான எதிர்ப்பு கிடையாது ஆண்டுகளாக அவங்க வந்து ஆட்சியில இருக்காங்க அதுல எத்தனை வந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கறத கணக்கிட்டு பாருங்க